வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவரம் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று சங்கை கத்தோடு என துவங்கும் பட்டாலியூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் பட்டாலியூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தந்தத்தத்தான தனதன தந்தத்தத்தான தனதன தந்தத்தத்தான தனதன தனதான சங்கை கத்தோடு சிலுகிடு சங்கிச் சட்கோல சமயிகள் சங்கற்பித்து ஓதும் வெகுவித கலைஞான கலைஞான சண்டைக்குள் கேள்வி அலமலம் அண்டர்க்கு பூசை இடுமவர் சம்பத்து கேள்வி அலமலம் இமவானின் இமவானின் மங்கைக்கு பாகன் இருடிகள் எங்கட்கு சாமி என அடி வந்திக்க பேசி அருளிய சிவநூலின் சிவநூலின் மந்திர பிரஸ்தா தரிசன யந்திரத்து கேள்வி அலமலம் வம்பில் சுற்றாது பரகதி அருள்வாயே முருகா. சிவநூலின் மந்திர பிரஸ்தார தரிசன யந்திரத்து கேள்வி அலமலம் வம்பில் சுற்றாது பரகதி அருள்வாயே முருகா. வெங்கை சுக்ரீவர் படையை இலங்கைக்கு போக விடவல வென்றி சக்கர ஈசன் மிக மகிழ் மருகோனே. வெண்பட்டு பூணல் வண்ணம் கமுகெண்பட்டு பாளை விரிபொழில் விஞ்சிட்டு சூழ வெயில் மறை வயலூரா கொங்கைக்கு ஒப்பாகும் வடகிரி செங்கைக்கு ஒப்பாகு நறுமலர் கொண்டைக்கு ஒப்பாகு முகில் என வனமாதை வனமாதை கும்பிட்டு காதல் குணகிய இன்பச் சொல் பாடும் இளையவ கொங்கில் பட்டாலி நகர் உரை பெருமாளே. வயலூரா கொங்கைக்கு ஒப்பாகும் வடகிரி செங்கைக்கு ஒப்பாகு நறுமலர் கொண்டைக்கு ஒப்பாகு முகில் என வனமாதை வனமாதை கும்பிட்டு காதல் குணகிய இன்பச் சொல் பாடும் இளையவ கொங்கில் பட்டாலி நகர் உரை பெருமாளே. இமவானின் மங்கைக்கு பாகன் இருடிகள் எங்கட்கு சாமி என அடி வந்திக்க பேசி அருளிய சிவநூலின் சிவநூலின் மந்திர பிரஸ்தார தரிசன யந்திரத்து கேள்வி அலமலம் வம்பில் சுற்றாது பரகதி அருள்வாயே முருகா வம்பில் சுற்றாது பரகதி அருள்வாயே. கொங்கில் பட்டாலி நகரூரை பெருமாளே வம்பில் சுற்றாது பரகதி அருள்வாயே. முருகா இமவானின் மங்கைக்கு பாகன் இருடுகள் எங்கட்கு சாமி என அடி வந்திக்க பேசி அருளிய சிவநூலின் மந்திர பிரஸ்தார தரிசன யந்திரத்து கேள்வி அலமலம் வம்பில் சுற்றாது பரகதி அருள்வாயே முருகா. வெங்கை சுக்ரீவர் படை இலங்கைக்கு போகவிட வல வென்றி சக்கர ஈசன் மிக மகிழ் மருகோன் வெண்பட்டு பூ நல் வனம் கமுகு எண்பட்டு பாடை விரிபொழில் வஞ் விஞ்சிட்டு சூழ வெயில் மறை வயலூரன் கொங்கைக்கு ஒப்பாகும் வடகிரி செங்கைக்கு ஒப்பாகு நறுமலர் கொண்டைக்கு ஒப்பாகு முகில் என வனமாதை கும்பிட்டு காதல் குணகிய இன்பச் சொல் பாடும் இளையவன் கொங்கில் பட்டாலி நகருடைய பெருமாளின் திருப்பாதங்களில் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். பட்டாலி உருடைய பெருமாளுக்கு அரோரா, பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.